சென்னை தனியார் மருத்துவமனையில் நுரையீரல் தொற்று காரணமாக சிகிச்சை பெற்று வந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் தா வெள்ளையன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் தா வெள்ளையன் நுரையீரல் தொற்று காரணமாக சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மூன்றாம் தேதி சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். சாதாரண பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர் கடந்த ஐந்தாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். ஆன்டிபயோட்டிக் சிகிச்சை தொடர்ந்து அளிக்கப்படும் அவரது உடல்நிலை கவலைக்கிடமாகவே இருந்தது. இந்த நிலையில் தா வெள்ளையன் சிகிச்சை பலனின்றி காலமானார். அவரது உடல் இன்று மாலை நான்கு மணி அளவில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பிச்சுவிளை கிராமத்தில் நல்லடக்கம் செய்யப்படும் என அவரது மகன் டைமண்ட் ராஜா தெரிவித்துள்ளார். வெள்ளையனின் மறைவுக்கு துக்கம் அனுசரிக்கும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வணிகர் சங்கம் மற்றும் அமைப்புகளும் இன்று வட மாவட்டங்களில் ஒருநாள் கடையடைப்புக்கு அழைப்பு விடுத்துள்ளன. இதேபோல் தென் மாவட்டங்களிலும் நாளை கடைகள் அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் மறைவுக்கு சுதேசி விழிப்புணர்வு இயக்கத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஆடிட்டர் சுந்தரம் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், மறைந்த வெள்ளையன் முழுமையாக சுதேசி இயக்கத்தில் இணைத்துக் கொண்டவர் என்றும் அவரது மறைவு சுதேசி இயக்கத்திற்கும் தமக்கும் மிகுந்த வருத்தத்தை தருகிறது என்றும் கூறியுள்ளார். வெள்ளையனை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் வணிகர் சங்கத்தினருக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் ஆடிட்டர் சுந்தரம் தெரிவித்துள்ளார்.